இன்னைக்கு மம்முக்கு ஒரு gift கொடுக்கலான்னு எல்லாரும் லவ்வர்ஸ் டேக்கு அன்னைக்கு நினச்சிங்க, என்னடா இவன் gift கொடுக்க போகிறான்னு. அதான் இன்னைக்கு ஒரு gift பண்ணிடலான்னு சொல்லி டைரெக்டாக வந்தது நம்ம நண்பர் ஒருத்தரோட கடைக்கு, சுப்பிரமணியன். என்ன நடக்க போகிறது உள்ளதான் தெரியும், நான் என்ன பார்க்க போகிறேன் அப்படின்னு பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்கள்.
எப்படி நலமா?
நலம். நீங்கள்?
நாங்கள் நல்லா இருக்கோம்.
வேறு விசேஷங்கள்?
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு விசேஷ காரியத்தை பண்ணிட்டு போகலான்னு தான் வந்திருக்கோம்.
சரி, ரெடி பண்ணுவோம்.
ஆமாம்,
எல்லாம் ரெடி பண்ணிடுவோம்.
இன்னைக்கு ஒரு செயின் ஒன்று பார்க்கணுண்ணா.
செயினா? என்ன மாடல் வேணும்?
நமக்கு நம்ம ஒய்ஃபுக்கு அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி.
ஓகே, யூஸ் பண்ணுற மாதிரி
ம்
எடுத்துருமா? 11, 11.1, 12 கிராம் வருது. 1.5 பவுன் வருது.
12 கிராம். ஓகே, பார்த்துடலாம். ஒரு பார்ப்போம்ண்ணா, நமக்கு பெஸ்ட்டான ஒரு இதாகவே பார்த்துருவோம்.
வேறு இல்லை ஃபேன்சி மாடல்ஸ்னால் ஃபேன்சியில் பார்க்கலாம். டோக்கியோ அந்த மாதிரி.
அப்படி செயின் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மாடல் எடுத்தார். இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு விஷயம், மாடல் சூப்பர். நம்ம யூஸ் பண்ணுறது மாதிரின்னா இப்போ எல்லாமே லைட் வெயிட் தான். ஆனாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் இயரிங்ஸ் ஜஸ்ட் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அதை எடுத்தேன். நினைக்கல என்னடா சின்ன கடைக்கு கூட்டின்னு வந்து பூச்சாண்டி காட்டுறானே அப்படிலாம் இல்லை. சின்ன கடையாக இருந்தாலும் கலெக்ஷன்ஸ் நிறையவே வச்சுருந்தார். டிஸ்பிளேயில் வச்சது மாத்திரம் இல்லாமல் தனியாக அவங்க கையிலையுமே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. அப்போது நம்ம கேட்ட மாடல் படி எல்லாத்துலேயுமே அவங்க எடுத்து கொடுத்தாரு. அப்போ பார்க்கும்போது அம்மாவுக்கும் சேர்த்து ஒரு மாடல் பார்க்கலாமான்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்தோம். ஃபேன்சி கலெக்ஷனாகவும் எடுத்து வச்சோம். மற்றபடி பெரியவங்க யூஸ் பண்ணுறது மாதிரியான மாடலும் எடுத்து வச்சு பார்த்துட்டு தான் இருந்தோம். அதே மாதிரி மாடல்ஸ் காட்டு நண்பான்னு சொல்லும்போது சளைக்காமல் எல்லாத்தையுமே எடுத்து ஒவ்வொன்றா எது எது எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், அதோட செய்கூலி சேதாரத்தில் இருந்து ஒவ்வொன்றும் எந்த மாதிரி வரும்னு எல்லாத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு திங்ஸை போட்டு பார்த்தாரு. இது இவ்வளோ வரும், கூட்டி கழித்து பார்த்தா நமக்கு பட்ஜெட்டில் ஓகேவா வருமானு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணது மட்டும் இல்லாமல் நமக்கு சொன்னார், இது ஓகே, இது இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் இதுதான் அவங்களுக்காக எடுத்த செயின். அதையும் தாண்டி இது செயின் மட்டும் இல்லாமல் ஒரு இயர்ரிங் கூட நம்ம பார்த்துருந்தோம். மாடல் பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இயரிங் இந்த கலெக்ஷன்ஸில் லாஸ்ட் எண்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் இயரிங் அவங்களுக்காக எடுத்தது. அப்புறம் அம்மாவோட பழைய ஒரு ஜிமிக்கி கம்மல் ஒன்று வச்சுட்டு புதுசாகவே எக்ஸ்சேஞ்சில் நாங்கள் மாற்றி எடுத்துட்டோம். எல்லாம் பெட்டராகவே இருந்துச்சு.
குறிப்பாக அந்த வீடியோ நான் எதுக்காக எடுத்தேன் அப்படின்னா, உண்மையாகவே உங்களுக்கும் இது பெட்டராக இருக்கும். ஏன்னா ரேட் வைஸ் பார்க்கும்போது இப்போது நிறைய இடங்கள்ல செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டின்லாம் ரொம்ப ரேட் வரதான் செய்யுது. அதோட ஈக்குவல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு பெட்டராகவே கொடுப்பாங்க. அந்த செய்கூலி சேதாரத்தை எவ்வளோ தூரம் கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கம்மி பண்ணி அவங்க பெட்டராக பண்ணி கொடுப்பாரு. நீங்கள் நம்பி போகலாம். அது மட்டும் இல்லை, வரும்போது எனக்கு கிஃப்ட்டும் கிடச்சிச்சு. பர்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு தட்டு, பெரிய தட்டு ஒன்று கொடுத்து டிஃபன் பாக்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. கிஃப்ட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்ல, அதுக்காக உண்மையாகவே மனசுக்கு நான் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரும்போது எனக்கு திருப்தியாகவே இருந்துச்சு. கன்ஃபார்மாக நீங்களும் ஒன் டைம் விசிட் பண்ணணும். பழைய நகையை கொடுத்து மாற்றி எடுக்கிறது இருக்குது. புதிய திங்ஸுக்கான ஆர்டர் நம்ம மாடல் கொடுத்து இந்த மாதிரி பண்ணணுன்னாலும் பண்ணுவாங்க. நீங்களாகவே ஒரு மாடல் கொடுத்துருந்தாலும் கன்ஃபார்மாக உங்களுக்காக அதை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வைக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் விசிட் பண்ணுறீங்கன்னா நம்ம பேரை சொல்லுங்கள். அதை தாண்டி Subramaniam jewellery, Padmam complex, Padanilam, Kulasekharam. Contact number இருக்குது, கால் பண்ணி கேட்டுக்கோங்க டீட்டெயில்ஸ். பாய்.